இந்த சம்சார சக்கர வாழ்விற்கு சம்பந்தப்பட்ட மனமானது இந்த ஜீவனுக்கு மாயையினால் செய்யப்பட்ட உபாதி சரீரமாக இருந்து கொண்டு ஜீவனையும் ஆதரித்து கொண்டு சுகரூபமாகவும் துக்கரூபமாகவும் மோகரூபமாகவும் வடிவெடுத்து அதை மறக்கச் செய்கிறது. சுகம் துக்கம் மோகங்கிற அந்த ஆசை சுகத்தையும் கொடுக்குது, துக்கத்தையும் கொடுக்குது, ஆசையும் கொடுக்குது. காரணம் அந்த சரீரத்தில் ஏற்படப்பட்ட ஒரு பற்றுதல் காரணமாக செய்துங்கிறார். அதில் அதான் சக்கர வாழ்வுங்கிற அந்த வாழ்க்கையை உண்மையை மறக்க முடியாததாக வடிவெடுத்து இதை மறக்க முடியாததாக தற்காலிக உண்மைகளாக்கி அந்தந்த காலங்களில் அது சம்பவித்து அப்போதைக்கப்போது அதன் பலனை ஆகாமியமாக கர்மாவில் சேர்த்து சஞ்சிதத்தோடு இணைத்துக் கொள்கிறது. ஜாக்கிர பிரபஞ்ச ரூபமாயும் சொப்பன பிரபஞ்ச ரூபமாயும் பிரகாசித்து கொண்டு அவை வாஸ்தவமாகவே
சாஸ்வதமாக மனதினால்
சாஸ்வதமாகவே மனதினால் செய்யப்பட்டு கஷேத்திரஜனான ஜீவனுக்கு காணப்படாமல் இருக்கிறது. அந்த ஜீவனுக்கு அது தோற்றப்படாமல் இருக்க தவிர, ஆனால் இதற்கு ஜீவன் தோற்றப்படாத தன்மையில சூற்றுமாக நடத்துங்கிற மனதின் செயல்பாடு அப்படி நடத்துங்கிற இடத்துல ஜீவனுக்கு காணப்படாமல் இருக்கிறது.
காணப்படாமல்.
அதாவது இந்த ஜீவனானவன் சுளுப்தி அவஸ்தையில், அதாவது ஆழ்ந்த உறக்கத்தில் ஆத்மாவோடு ஐக்கியமாய் பிரம்மானந்தத்தை அனுபவிப்பதனால் இந்த மனதின் விவகாரங்களை அறியாமல் இருக்கிறான். அறியாமையோடு கூடிய அந்த பிரம்மத்தில் ஐக்கியம் இருக்கிறதுனால அவன் அதை உணர்றதில்லை. ஆனால் இந்த மனமானது அந்த ஜீவனை பலவாறாக கட்டியும் கூறியும் அளவிடப்படாத மகிமையை ஊட்டி, ஏன்னா அந்த ஜீவனுக்கு வந்து பட்டம் கட்டிடுற அந்த ஆத்மத்தை அந்த ஒரு ஜீவபூர்வ மூணு தன்மையினால நீயே சக்கரவர்த்தி என்ற தன்மையில உயர்ந்த பதவியை கொடுத்துட்றான் அந்த மனமானது அந்த ஆத்ம ஜீவனுக்கு. நீ தான் சகலத்தின் கர்த்தா என்று முடிச்சு விட்டுடுறான். முதல்ல முடிச்சு விட்டு அலைய ஒரு இல்லாத கற்பனைகள் எல்லாம் எப்படின்னா, சூரியனுக்கு 27 குதிரை பூட்டி போய் வர்றாங்கிறதாக சொல்லுது. குதிரை பூட்டிருக்கிறானா? இல்லை. ஆனால் உபச்சார வசனம். இந்த உபச்சார வசனத்தினால அந்த ஜீவனை அந்த ஆத்மா அந்த ஒரு மனமானது மயக்கிறதே தவிர உண்மையாகவே அந்த ஜீவனுக்கு இவ்வளவு பிரவருத்தி உண்டா? இல்லை. இல்லாத ஒரு கற்பனைகளெல்லாம் ஊட்டி அந்த மனதை மேல மேலே பந்தப்படுத்தி வச்சிருது. அந்த மனமானது இந்த ஜீவனை பந்தப்படுத்திக்கிறது.
சந்திரன் தேய்கிறான் வளர்றான்னு சொல்கிறான், தேய்கிறானா வளர்றான் இல்லை, கலை தேயுது வளரப்படுது. இது வந்து நான் உணரும் போது தான் தெரியுது தவிர மற்றவர்களுக்கு இது புரியாது. அதனால் பெரும்பாலும் இந்த மனதின் இயக்கமாக எந்த அளவுக்கு அந்த ஜீவனை மூடி இருக்குங்கிறது நல்லா விளங்குது இந்த இடத்துல. கட்டியும் கூறியும் இந்த மனதின் விவகாரங்களை அறியாமல் இருக்கிறான். ஆனால் இந்த மனமானது இந்த ஜீவனை பலவாறாக கட்டியும் கூறியும் அளவிடப்படாத மகிமையை ஊட்டி நீயே சர்வஜன் என்ற பட்டத்தையும் சூட்டி அந்த ஆத்ம சம்பந்தத்தை உணர ஒட்டாமல் கருவிகரணாதிகளில் சுகதுக்கத்தை பிரதானமாக காட்டி அறிவிக்கப்பட்ட அனுபவ சாத்தியமான ஒரு நிகழ்ச்சிகளை பிரதானமாக காட்டி அதில் மயங்கச் செய்து ஜீவத்தன்மையை மாறவிடாமல் செய்கிறான். இந்த ஜீவனுடைய தன்மையை மாறவிடாமல் அப்பைக்கப்ப மூடிக்கிறானா. இந்த பாசி படர்ந்த நீட்டில் எப்படி இந்த ஒரு கையை விட்டு விளக்குனா உடனே திருப்பி திருப்பி பாசி மூடிக்கொள்ளுமோ, அந்த விளக்குற நேரம் தான் தெரியுது. அந்த பாசியை பூரா அகற்றினா தான் நமக்கு உண்மை, அந்த உண்மையாக சுத்தம் ஜலம் தெரியும். தவிர அந்த விளக்கும் போது விளக்குற நேரம் தெரியுது, அடுத்த நிமிஷம் மூடிக்கொள்ளுது. இது அனுபூதிக்கு வரும்போது தான் நம்ம உண்மையான ஜலத்தை தெரிஞ்சு கொள்ளுமேங்கிறத பாச விளக்கத்தை கொஞ்சமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இந்த மனமானது அபிமான சூன்யமான மோட்சத்திற்கு ஏதுவாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மனமானது ஜீவனுக்கு அபிமான சூன்யமான மோட்சத்திற்கு ஏதுவாகவும் சொல்லப்படுகிறது. இதே மனமானது ஜீவனுக்கு அபிமான ரூபமான சம்சார ஏதுவாகவும் சொல்லப்படுகிறது. எப்படி என்றால் நாமரூப குணத்தினாலேயே கட்டுப்பட்டு, அதனால் கட்டுப்படுது, அந்த சப்தார்த்தத்திலேயே விஷயங்களிலேயே ஆசக்தியை உண்டாக்கி அதை சுகதுக்குரூபமாகவும் சம்சார ஏதுவாகவும் ஆகிறது. நாமரூப குணங்களை மறந்து சப்தார்த்த விஷயங்களில் பிரீதி இல்லாமல் கற்பனைகளை கலந்து நின்றால் மோட்சத்திற்கு ஏதுவாகிறது. எந்த அளவுக்கு இந்த கற்பனைகள் குறையுதோ, உலகமாக இருக்கப்பட்ட பாவனை என்றைக்கு குறையுதோ அந்த அளவுக்கு கற்பனை குறையுது, அந்த அளவுக்கு அந்த ஆத்ம ஆனந்தம் நமக்கு நிலை பெற்று நிற்கிறது. இந்த மனமானது சப்தாதி குணங்களை அடையாமல் இருக்கும்போது விரகதாப சூன்யமாய் தத்ஸ்வரூப நிஷ்டை அடைகிறது. இதே மனமானது சப்தாதி குணங்களை விருத்தி பண்ணி நாமரூபமாக பார்த்து அதை கற்பனை செய்து விசாரித்து பார்த்து நானாவித சிரமத்தை தனக்குத்தானே உண்டு பண்ணி கொள்கிறது. இந்த ஜீவனானவன் தனக்கு உபாதி சரீரமாயிருக்கும் உபாதி சரீரமாயும் கர்த்தாவாயும் இருக்கிற மனதின் சம்பந்தத்தினால்
சம்பந்தத்தை மறக்க முடியாமல்
சம்பந்தத்தை மறக்க முடியாமல் அதன் புகழ்ச்சியிலேயே மயங்கி இந்த ஜடகடபடாதிகளை நித்தியமாகவும் சுகம் தருபவையாகவும் அனுபவித்து கர்மங்களை பண்ணிக்கொண்டு இந்த உலகை விருத்தி பண்ணுகிறான். இந்த ஜீவனானவன் மனதின் பிடிப்பை மறந்து விவகாரமற்று இருக்கும்போது தன் ஆத்மஸ்வரூபத்தையே பார்க்கிறான். இதே ஜீவனானவன் அறியப்படாத அந்த ஸ்ரீ பரமாத்மாவானவர் ஜெகத்காரணராயும் சர்வ பரிபூர்ணராயும் சுயம் பிரகாசராயும் ஜன்மாதி சூன்யராயும் பிராணாதி இந்திரியங்களுக்கு கர்த்தாவாயும் ஜீவாத்மாவையே சரீரமாக உடையவராயும் ஜீவாத்மாவுக்கு மாயையினாலேயே நிகந்தாவாயும் இருக்கிறார். எப்படி வாயுவானவன் தாவர ஜங்கம பிராணிகளுக்கு பிராணரூபமாக இருந்து கொண்டு நியந்தாவாக இருக்கிறானோ அந்த பிரகாரம் இந்த வாசுதேவரானவன் சர்வ சரீரியாய் அந்த பிரபஞ்சத்தை அந்தந்த பிரபஞ்சத்திலே பிரவேசித்து சர்வசாட்சியாக இருக்கிறார்.
ஜீவசரீரியாய் இருந்த ஸ்ரீ வாசுதேவரானவர் ஜீவசரீரியாய்
ஜீவசரீரியாய் இருந்த இந்த பிரபஞ்சத்திலே பிரவேசித்து, ஏன்னா ஜீவனத்தானே அதுக்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளுது அந்த ஆத்மாவானது. ஆத்மாவுக்கு பாதி வந்து ஜீவன், ஜீவனை ஒரு பாதி எடுத்து அதில் வந்து இயங்கி வருது. இயங்கி வருதுன்னா மனதின் கற்பனையினால தான் அந்த ஜீவன் இயங்குறதை தவிர அந்த ஜீவ இயக்கம் கூட அதற்கு கிடையாதுங்கிற அந்த இடத்துல. இயற்கையாகவே ஜீவனுக்கு இயக்கம் உண்டான இல்லை. இந்த மனதின் பிரவருத்தினால இது புகழ்ந்து புகழ்ந்து அதை தன் வலைகளை இழுத்து போட்டு தன்னோட செயல்பாடுகளுக்கு அது காரணம் வச்சு கொண்டதுனால அந்த பிரவருத்தியானது அதுக்கு நீடிச்சு தெரியுது. வாரா நரேந்திரா, புருஷனானவன் விஷய சங்கத்தை விட்டுவிட்டு விட்டவனாய் காமக்ரோதாதிகளை ஜெயித்து இந்த மனதையே
இந்த மாயையை உதறி
இந்த மாயையை உதறிவிட்டு, அதாவது நாமரூப குணங்களை மறந்து சப்தார்த்தங்களை துறந்து கற்பனைகள் இறந்து சம்சார தாபங்களுக்கு இடம் கொடாமல்
ஆனந்த பரவசம்
ஆனந்த பரவசனாய் இந்த ஜகத்தை கண்டும் காணாமல் இருக்கிறானோ அவனே விவேகியாகும்.
ஜகத்தை
இந்த உலகத்தை எந்த அளவு கண்டும் காணாமல் மறக்கப்படுகிறானோ அவனே விவேகி. சம்சார தாபத்தில் பிடிப்பு இல்லாமல் சரீர இன்ப துன்பங்களில் மனோ கற்பனைகளை குறைத்து கனவின் காட்சியாக இந்த உலகை அறிந்தால் இந்த சம்சார பந்தம் தோற்றாது. மனதை சம்சார பந்தங்களில் புகுத்தினால் புருஷனுக்கு சோகம், மோகம், பயம், கோபம்
வியாதி.
வியாதி, ஆசை, மதம் இவைகளை உண்டு பண்ணுகிறது. ஆகவே அரசே, இந்த சத்துருவாயும் மகா வீரியத்தை உடையவனாயும் அசத்தாயும் ஆத்ம துரோகியாயும் இருக்கிற இந்த மனதின் பிரமாதத்தை விட்டுவிட்டவனாய் ஸ்ரீ ஹரியின் ஸ்ரீ ஆச்சாரியரின் ஸ்ரீ ஹரியாகிய ஆச்சாரியரின் சர்வாங்க சேவை, சத்பாவ சேவை, ஆத்மபாவ சேவை இவைகளை மூன்று வகையாக செய்து அவர் உபதேசிக்கும் வாக்கிய அஸ்திரத்தை உடையவனாய் இந்த மனதை ஜெயிக்க கடவாய்.
அதான் அந்த மூணு.
இந்த மூணு சேவைகளை தான் பெரும்பாலும் இந்த மனதை ஜெயிக்க முடியுதுங்கிறார். ஸ்ரீ லோககுருவாயும் பிரம்மனிஷ்டராயும் சத்தியஸ்வரூபராயும் பிரகாசிக்கும் எம் ஐயனே, இப்பொழுது நீர் சொன்ன ஞானாமிர்தமானது ஆத்ம ஞானத்தோடு கூடியதாகவும் தத்துவரூபமாகவும் இருப்பதால் அவை உணரும்படியாகவும் நான் கேட்கும் கேள்வியாகிய சுமை கொடுப்பதனால் உண்டாகும் களைப்பு, வேதனை, தூல அவஸ்தை ரூபமாக காணப்படுகிறது. இதை நீர் விவகாரம் மாத்திரமே என்று உண்மை அல்ல என்று சொல்கிறீர். அதில் உள்ள சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும் என கேட்கிறான். மகாராஜ் பூபதியே, பிருதிமயமாகிய இந்த தூலம் ஏதோ ஒரு காரணத்தினால சஞ்சரித்து கொண்டிருக்கிறது. அதாவது பிறவிக்கு வித்தாகிய வினையின் தன்மையை உணராத காரணத்தினால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்ன காரணத்திற்காக பிறந்தோம், நாம் வந்த காரணம் என்ன என்றது உணர்வு இல்லாத தன்மையினால தூலம் சஞ்சரிக்கிறது. பெரும்பாலும் வந்த காரணம் இறை கருணை பெற்றுக்கொள்வதற்கும் அவன் திருவடியை பற்றுவதற்கு தான் நாம் பிறந்தோங்கிற முக்கியம் இருந்தானா இந்த பிரபஞ்சத்தை பற்ற மாட்டோம், குடும்பத்தில் நாம் அதிகமாக ஈடுபட மாட்டோம். வந்த வினையை மாத்திரம்தான் பார்ப்போம், அடுத்த வேலைகளை நான் பார்க்கறதில்லை. எப்படி ஒரு ஊரில் போய் ஒரு காரணத்தமாக ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்கு போகிறேன், குறிப்பிட்ட காரியத்தை முடிச்சுட்டு வந்தால் அது பிரச்சனை அது வளர்றதில்லை. அந்த காரியத்தை முடித்து மேற்கொண்டு இவன் சுயானுபூதியாக இவனுக்கு தேவைகளை விருத்தி பண்ணி அந்த விருத்தி பண்ணி அநேக சாமான்களை வாங்க ஆரம்பிக்கிறான் இல்லையா, அது பூரா கர்மா சேர்ந்து போகுது. அதே மாதிரி உலகத்துக்கு வந்தது இறை பணிக்காகத்தான் வந்தோமே தவிர இந்த உலக பிரவிருத்திக்கு வரல. நம்ம அந்த ஒன்றை மாத்திரம் உணர்ந்து அந்த ஆத்மானுபூதியாக இருக்கும்போது நமக்கு எந்த இதுவும் பற்றதில்லை, நமக்கு அதிகமாக கர்மா பெறுகிறதில்லை. இது அறியாத தன்மையினால இந்த ஜீவர்கள் வந்து அதில் மயங்கி அந்த குடும்பத்தை பற்றோடு இருந்து அதில் அதுவே சுகமாக அனுபவிக்கிற அந்த இடத்துல. அதாவது பிறவிக்கு வித்து ஆகிய வினையின் தன்மையினால், தன்மையை உணராத தன்மையினால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆதலால் இந்த தூலத்தை பிறவின்னு சொல்லப்படுகிறது. இந்த அறியாமையினால் உழலும் இந்த ஜீவர்களுக்கு இந்த தூலம் வந்து ஒரு பிறவின்னு சொல்லப்படுது அப்படிங்கிறார். பிருதிமயமாகிய இந்த தேகம் சஞ்சரியாமல் எங்கு இருக்கிறதோ அது தாவரம் என்று சொல்லப்படுகிறது. அசையாத தன்மை இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் தாவரம்னு சொல்கிறோம்.
இந்த பிருதிமயமாகிய சரீரத்திற்கு பிருதிமயமாகிய பூமி மேல் பிருத்திவிமயமாகிய பாதமும், அதன் மேல் பிருதிமயமாகிய கணுக்காலும், அதன் மேல் பிருதிமயமாகிய முழங்காலும், அதன் மேல் பிருதிமயமாகிய தொடையும், அதன் மேல் பிருதிமயமாகிய இடுப்பும், அதன் மேல் பிருதிமயமாகிய வயிறும், அதன் மேல் பிருதிமயமாகிய மார்பும், அதன் மேல் பிருதிமயமாகிய தோளும், அதன் மேல் பிருதிமயமாகிய தண்டைய கம்பும், அதன் மேல் பிருதிமயமாகிய பல்லக்கும், அதன் மேல் பிருதிமயமாகிய ரகுகுணன் என்ற பதுமையும் இருக்கிறது. வரிசை அடிக்கிட்டார். எல்லாமே பிருத்திவிங்கும் போது எது எதை சுமக்குது, எது எதற்கு பாரம் உணர்ந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. அந்த இடத்துல ஒன்றின் மேல் ஒன்று பானை அடிக்க வச்ச மாதிரி அடிக்க வச்ச ஒரு சுரூபமே தவிர உண்மையாக எதுவுமே எதை தாங்கவும் இல்லை, எந்த வேதனையும் எதுக்கும் இல்லை. அந்த மனோவிருத்தியானது வேதனை உண்டு பண்ணுற மாதிரி பாவனை உண்டு பண்ணுது. அந்த பாவனைக்கு கட்டுப்பட்ட தன்மையினால தான் நமக்கு அந்த இது தோற்றுதே தவிர அந்த பாவனை மறக்க பழகிட்டோம்னா அந்த உபாதை நமக்கு தெரியறதில்லை, தூல உபாதை நமக்கு தெரியறதில்லை. அந்த மனதோடு பந்தப்பட்டிருக்கிறதுனால அந்த மனமான தூலத்தின் ஒரு அந்த கருவிகளை இயக்கி இது உனக்குத்தான், இந்த வேதனை உனக்குத்தான், அந்த சுகம் உனக்குத்தான் நமக்கு எடுத்துக்காட்டாக அனுபவ பார்த்தியாக காட்டிடுது. இது ஜென்ம ஜென்மாந்திரங்கள் நம்ம பழகி வந்துட்டோம். அந்த பழக்க தோஷம் விடுறதை விடாத தன்மையினால சுகதுக்கத்தை நமக்குன்னு அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலையை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அந்த இடத்துல. இதில் எது எதை தாங்குகிறது? மண்பாண்டத்தை ஒன்றின் மேல் ஒன்றை அடுக்கி வைத்தது போல அமைந்திருக்கிறது. சகலமும் மண்ணாக இருக்கும்போது பாரம் என்றும் பாரத்தை சுமப்பதும் என ஒன்று உண்டோ? இந்த பிருதிமயமாகிய தூலத்தை பஞ்சபூத
என்று
சேர்க்கை என்று உணராமல் நான் என்று அபிமானித்தால் இது யாருடைய குற்றம்? சுமை என்னும் சுமையை எடுப்பவன் என்றும் அதை நான் என்றும் சொல்வது வியர்த்தமே. எப்பொழுது பிருத்திவியாகிய பூமியில் உற்பத்தியையும் திரும்ப அதிலேயே லயத்தையும் காணப்படுகிறதோ அப்பொழுது பூமி அல்லது மண் என்று சொல்லை தவிர வேறு விவகாரம் உண்டா? வேறு விவகாரம் இல்லை. அப்படியானால் பாரம், வருத்தம், அவஸ்தை, வேதனை என்ற சொல்லை தவிர விவகாரத்திற்கு மூலமாயும் பிறப்பு இறப்பு என்ற செய்கையினால் விவகரித்து அறியத்தக்கதாயும் வேறு ஒன்று சத்தான அர்த்தம் ஏதேனும் ஒன்று உண்டா? இல்லை. நன்றாக விசாரித்துப்பார். இப்படியே நாமரூபங்களான பேசப்படும் சப்தார்த்தமும் பரமாணுக்களாலேயே ஆகியிருக்கிறது. அதாவது அணுக்களின் தோற்றம்னு பார்க்குறாங்க இல்லையா, அந்த மகத்தில் சொல்லி கொடுத்தது இல்லையா, அந்த மாதிரி அந்த அணுக்கள் தோற்றம் வந்து அந்த ஒரு செயல்பாடுக்கு காரணமாக இருக்குது. அந்த தோற்றம் வந்து அந்த வெற்றொழியில் அடக்கமாகி போகுது. அது வந்து பிரம்மத்தில் வந்து ஐக்கியமாகிடுது. அந்த அணுக்களின் தோற்றமே நம்ம எப்படி நமக்கு உறுதியாக சொல்ல முடியும்? அது இயக்கத்துக்கு காரணமாக இருக்குது. இந்த மாயையின் இயக்கத்திற்கு அது காரணமாக இருக்குது அந்த இடத்துல. இப்படியே நாமரூப குணங்களாக பேசப்படும் சப்தார்த்தமும் பரமாணுக்களிலேயே அடங்கிவிடுகிறது. பரமாணுக்களால் ஆன இந்த பூமியும் பிருதிவி அதாவது மண் என்று சொல்ல தவிர வேறு சத்தான அர்த்தம் உண்டா? இந்த பூமியானது பரமாணுக்களின் கூட்டமாக இருப்பதால் அந்த பரமாணுக்களும் காரியவசத்தான மனதினாலேயே அஞ்ஞானமாக கற்பனையினால் பண்ணப்பட்டிருக்கிறதே தவிர உண்மை அல்ல. இந்த பிரகாரம் இந்த பூமி பஞ்சபூத சேர்க்கையினால் பொன்பொருளாகவும் பொன்பொருள் என்றும் வாசனை என்றும் குணம் என்றும் காலம் என்றும் திசைகள் என்றும் பிரகிருதி சம்பந்தமான மாயையினால் அது சம்பந்தப்பட்ட புத்தியினால் பண்ணப்பட்டிருக்கிறது. சுபஞான சுரூபமாகவும் கர்ம சம்பந்த ரகிதமாகவும் பரமாத்ம சுரூபமாகவும் ஏகமாயும் பரிபூரணமாயும் பிரம்மமாயும் நித்தியமாயும் சத்தியமாயும் சுயம் பிரகாசமாயும் பசி தாக மோக முதலிய துர்க்குணங்கள் இல்லாததாகியும் பகவத் சப்தார்த்தமாகியும் இருக்கிற ஸ்ரீ வாசுதேவனை சத்தியம் என்று சொல்வார்கள். இந்த இடத்துல பகவத் சப்தார்த்தம்னு சொல்றது சத்துவகுணத்தை சொல்றார். அதில் சத்துவகுணத்தை பிரவருத்தி பண்ணி அதிலேயே அந்த மனம் இயங்கும் போது அந்த பகவத் சப்தார்த்தம் ஒன்று தான் நம்ம வாய் கொண்டு பேச முடியும் தவிர அசத்தான வார்த்தை பேச முடியாது. அப்போ சத்துவகுணத்தை முதல்ல ஆரம்பத்தில் பற்றி அந்த ஒரு சாந்தத்தையும் ஒரு சகிப்புத்தன்மையையும் எந்த அளவுக்கு நம்ம மனம் பண்பற்றி அதில் மனம் லயமாகுதோ அந்த அளவுக்கு அந்த பிரவருத்தி குறையுது, சப்தார்த்தம் குறையுது. சப்தார்த்தம் குறையும் போது சப்த பிரபஞ்சம் குறையும் போது அர்த்த பிரபஞ்சம் இல்லாமல் போயிருது. இந்த அர்த்த பிரபஞ்சம் சப்த பிரபஞ்சம் இல்லைன்னா இருக்கப்பட்டது சுத்த சூன்யம்தான். அந்த ஒரு பிரம்ம தவிர வேறு கிடையாது இந்த இடத்துல. இப்படிப்பட்ட ஸ்ரீ பரமாத்ம சுரூபத்தை யஜ்யங்களினாலும் தபசினாலும் தீர்த்தம் மூர்த்தி ஸ்தலம் முதலியவற்றாலும் பூஜை புனஸ்காரத்தினாலும் மந்திர தந்திரங்களினாலும் கலைஞான சாஸ்திரங்களினாலும் கற்றாலும் 64 கலைஞான சாஸ்திரம் 64 கற்றாலும் அஷ்ட சித்திகளை பயின்றாலும் தேவதா உபாசனை அர்ச்சனைகளினாலும் அடைய முடியாது.
64
யாம் அடைந்த விதமானது ஸ்ரீ சத்சங்கமும் சாதுக்கள் சேவையும் அவர்கள் ஆசியும் அதனால் கிடைத்த ஸ்ரீ சத்குரு சேவையும் தன்னை அறிந்த பிரம்ம ஞானிகளை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு குற்றேவல் புரிந்து அவர்களால் பெற்ற ஆசியினாலும் அடைந்தேனே அல்லாது வேறு எந்த மார்க்கும் இல்லை என்று முடிக்கிறார் அந்த இடத்துல. ஸ்ரீ ஜடபரதன் சொன்ன முடிவுரையானது
முடிவுரையானது.
பூர்வத்தால் வரதன் என்ற பெயரையுடையவனாக அரசனாக இருந்தேன். அப்படிப்பட்ட நாம் ஸ்ரீ சாதுக்கள் சங்கத்தை நாடி அவர்கள் கிருபைக்காக வாடி அவர்கள் சேவையினாலேயே ஸ்ரீ சத்குருவை தரிசித்து அவருக்கு சேவை புரிந்து தபோவனம் அடைந்து ஸ்ரீ பகவத் ஆராதனம் பண்ணிக்கொண்டு சபல புத்தியினால் ஒரு மான் சகவாசத்தை தொடர்ந்து புருஷார்த்தத்தை மறந்து
மறுஜன்மா
மறுஜென்மா மானாக பிறந்து பெரியவர்கள் ஆசையினாலும் பகவத் ஆராதன கிரமத்தினாலும் பூர்வஞான வாசனையை விடாத தன்மையினால் இந்த ஜென்மாவில் ஒரு பிராமண புத்திரனாக பிறந்து இந்த துர்ஜன சகவாசத்தை விட்டவனாய் சகல சங்கத்தையும் துறந்து உலகோர் கண்டுகொள்ள முடியாதபடி இந்த அறியப்படாத சொரூபத்தை, அதாவது பைத்தியம், அவதூத இந்த வேஷத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான்.
இந்த
அவன் எதுக்காக அப்படி சஞ்சரிக்கிறான்னா, இத்தனையும் முடிச்சுட்டான். அந்த 3 ஜென்மாவில் பெரும்பாலும் ஆசைன்னா என்ன, எப்படி பற்றுது, அது காரண ரூபத்தில் பற்றி எந்த அளவுக்கு நம்மளை இந்த அளவுக்கு இந்த ஒரு பிறவி கொடுத்துருக்குதுங்கிறத உணர்ந்துட்டான். அந்த முதல் நிலையிலே அவன் அந்த ஞானியாக முடியலாம் இல்லையா? காரணம் என்னன்னா, இப்படிப்பட்ட நம்மளை போல இருக்கப்பட்ட ஒரு சில பக்குவ ஆன்மாக்களுக்கு உணர்த்து நிமித்தம் தான் அவன் ஜென்மா எடுத்தானே தவிர அவன் ஜென்மா தேவையில்லை. ஏன்னா அந்த நேரத்தில் அவன் எல்லா நிலையும் கூடியிருந்தான். அப்போ இப்படிப்பட்ட சபலம் ஏற்பட்டாலும் உனக்கு நிலை வரலாம். ஆனால் வந்தாலும் ஒரு காரணார்த்தம் இந்த அரசனுக்கு வந்து உபதேசம் பண்ண வேண்டியிருக்குது. இப்படி ஒரு சில காரணார்த்தமாக நடத்தி வைக்கிறதே தவிர இவன் அந்த இடத்துல பந்தப்படுறது இல்லை. அதுக்காக நம்ம ஜென்மா வந்தாலும் கூட ஜென்மா நமக்கு புனிதமாக தான் அமையுமே தவிர அந்த இடத்துல பந்தப்பட ஜென்மா வராது. அந்த ஜென்மம் கொடுக்க முடியாது. காரணம் அதுக்கு அந்த காரணம் கிடையாது. அதுக்கு அந்த காரணத்தை கடந்ததில் வந்ததுனால நமக்கு அந்த ஜென்மம் வந்து வேறு வகை அமையாது. அப்படி அமைஞ்சாலும் அந்த புனிதமான நிலையை எடுத்து ஒரு உணர்த்தி அந்த இடத்துல ரெண்டும் பரிபூர்ணமாகுமே தவிர வேறு தவறான வழிக்கு போகிறதுக்கு மார்க்கம் இல்லை. அந்த பரம்பரையுடைய கருணை அந்த நிலையில் நம்ம ஆட்கொள்ளுது. அடியவர் கடியவா, நீயும் உலக சகவாசத்தை படிப்படியாக குறைத்து சத்தான வார்த்தைகளை பேசி அசத்தான வார்த்தைகளை முழுவதும் தள்ளி உண்மையை உணர்ந்த சாதுக்களை
நேசி
நேசித்து அவர்களுக்கு இயன்ற அளவு பணிவிடைகள் செய்து அவர்கள் ஆசி பெற்று ஸ்ரீ சத்குரு சேவையை உணர்ந்து அவர் அருளும் உபதேசித்த உபதேச கிரமமாக உணர்த்திய வாசகத்தில் உறுதியுடன் நின்று ஸ்ரீ சத்பாவ சேவையும் ஸ்ரீ ஆத்மபாவ சேவையும் குறைவர செய்து பணிவு, அடக்கம், அமைதி, கடலின் பொறுமையும் பூமியின் சகிப்புத்தன்மையும் ஆமையின் அடக்கமும் சூரியனின் திடகார்த்த தேஜசும் சந்திரனின் குளிர்ச்சியும் பெற்று பேசலும் பிதற்றலும் குறைத்து குடும்பமானாலும் சரி தொழில் ஆனாலும் சரி மிகவும் நிதானமாக வேக கோப தாப மோகத்தை தள்ளி பிராப்தாதீனமாக தூலத்தையும் அதன் இயக்கத்தையும் அதன் அவஸ்தைகளையும் கர்மா சம்பந்தமென உணர்ந்து ஆனந்தமாக பார்த்து கொண்டிருக்க பழகு. என் ஐயனே, வாய் ஞானத்தை குறை, அனுபவ ஞானத்தை பெருக்கு. காண்பனவெல்லாம் ஸ்ரீ பகவத் சுரூபம் என உணர். கேட்பனவெல்லாம் பிரணவம் ஓங்காரம் என ஓங்காரத்தின் ஓசை என உணர். ஓசைகளை பற்றி கற்பனை பண்ணி உன் பகுத்தறிவுக்கு தகுந்தபடி
பகுத்தறிவுக்கு விடாதபடி.
விட்டு விடாதே. உன் மெய் அறிவினால் புகுத்தி மெய்யாகவே பாவனை பண்ணு. நாமரூபத்தையும் அவற்றின் இயக்கத்தையும் மனோவிருத்தியின் மூலமாக மனைவி மக்களாகவும் உறவு சுற்றமாகவும் உலக காட்சிகளாகவும் காணாமல் வினைப்போகத்தினால் நடைபெறும் ஓர் கனவின் காட்சி என உணர். அதை விசாரிக்கவோ விவகரிக்கவோ உனக்கு உரிமை இல்லை. மனோ விசாரணை அற்ற இடமே மௌனமாகும். அந்த மௌனானந்தத்தில் சகலத்தையும் மறந்து தான் ஆத்மா என்ற பிரம்மானந்தம் நிறைந்து ஆழ்ந்த அமைதியாக இருப்பதே உன் யதார்த்த சுரூபமாகும். இதில் அந்த கர்மா எப்படி இயங்குதுங்கிறத சொல்கிறார். இதில் எல்லாம் ஒரு விவகாரம் சர்வசாதாரண அனுபவிக்கிறோம் இல்லையா, அந்த கர்மா இயக்கத்தை எப்படி மறக்கணுங்கிறதுக்காக ஒரு உதாரணம் காட்டுற தெரியுது. உலக விவகாரத்திற்கும் அதில் ஆகாமியம் வளரும் விதம் பற்றியும் ஸ்ரீ கண்ணன் உரைக்க உணர்ந்து ஒரு உதாரணம் அவன் கை கருவியாக தருகிறது. உணர்ந்து அமைதி பெறு. அதாவது ஒன்றுபட்ட இடம் ஐயம், இரண்டுபட்ட இடம் அனர்த்தம். இன்பம் கொடுப்பது ஒன்று, அதை அனுபவிப்பது ஒன்று. அதாவது கொடுப்பது ஒன்று, அதை வாங்குவது ஒன்று. கொடுப்பதும் வாங்குவதும் ஒன்றுபடும் போது கொடுக்கின்ற, அதாவது கொடுக்கப்படுகின்ற பிராப்தம் என்று ஒன்று சொல்லப்படுகிறது. அது வினையின் காரணமாக ஒன்றுக்கொன்று பரிமாறிக்கொள்கிறது. ஒன்று கொடுக்குது, ஒன்று வாங்குது. இந்த ரெண்டுக்கும் காரணமாக இருக்கப்பட்டது பிராப்தம். இந்த பிராப்தத்தின் காரணமாக ஒன்றுக்கொன்று பரிமாற்றம் பண்ணி கொள்கிறது. அதாவது ஒருவனை ஒருவன் அடிக்கிறான். அடி படுகிறவன் மூன்று விதமாக கற்பனை பண்ணுகிறான். முதலாவதாக, இவன் ஏன் நம்மை அடித்தான், நாம் நன்மைதானே செய்தோம், இவன் என்ன யோக்கியனா, இவன் செய்கிறதும் தவறுதானே என இப்படி நிறைய கற்பனை செய்து அவன் மேல் குற்றத்தை சுமத்தி அதை வீண் கற்பனைகள் மூலமாக அநேக ஆகாமிய கர்மாக்களை தேடிக்கொள்கிறான். இரண்டாவதாக, நாம் என்ன தவறு செய்தோம், நாம் நன்மைதானே செய்தோம், நாம் உபகாரம்தானே செய்தோம், நாம் செய்யாத குற்றத்திற்கு தண்டனையா என இப்படி நிறைய கற்பனைகள் செய்து தன்மையில் உள்ள குற்றத்தை நீக்கி அந்த கற்பனைகள் மூலமாக அநேக ஆகாமி கர்மாக்களை தேடிக்கொள்கிறோம். மூன்றாவதாக, கடவுள் இருக்கிறானா? கடவுளுக்கு கண் இல்லாமல் போய்விட்டதா? கடவுளுக்கு கருணை என்பதே கிடையாதா என இப்படி நிறைய கற்பனைகள் செய்து கடவுள் மேல் குற்றத்தை சுமத்தி அந்த கற்பனைகள் மூலமாக அநேக ஆகாமி பாவங்களை தேடிக்கொள்கிறோம். இந்த நாடகத்தை ஒரு ஞானி உணரும்போது இந்த நிகழ்ச்சிகளை பிராப்தாதீனமாக நடந்தது என உடனே மறந்து எந்த காரண காரியத்தையும் கற்பனை பண்ணாமல் விருப்பு வெறுப்பு அற்று மூன்றாம் ஸ்தானமாகிய கடவுள் இதை சாட்சியாக காண்கிறார். கடவுளுக்கும் இந்த விவகாரத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என உணர்ந்து அந்த வினை சம்பந்தம் தூரத்திற்கே, அதாவது வினைப்போகமே ஒரு திரேகம் கண்டாய், வினைதான் ஒளிந்தால் தினைப்போதளவும் நில்லாது கண்டாய் என உறுதி நிலையில் மாறாது கடவுளை சாட்சியாக கண்டு வினையையும் அதன் அவஸ்தையையும் விசாரணை இல்லாமல் மறந்து கடவுளுக்குள் தன்னை ஐக்கியப்படுத்தி ஒன்றியிருந்தால் ஆகாமியமோ சஞ்சிதமோ அங்கு வராது. இந்த விசாரணை குறைச்சிட்டோம்னா பெரும்பாலும் இந்த பாவங்களை பற்றதில்லை. குழந்தைகளோ எந்த ரூபத்தில் நமக்கு ஒரு நிலைகளை காட்டினா அந்த இடத்துல அவங்கள அந்த தூல ரூபமாக பார்த்து அவங்களை நாம் பந்தப்படுத்தி பார்க்காதபடி எந்த அளவுக்கு மறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பாபம் ஆகாமி பாபம் நம்ம பற்றதில்லை. கர்மாவும் நம்மளை துன்புறுத்துறதில்லை. அந்த அளவுக்கு தூரத்தை மறக்க முடியும். செய்கையும் செய்கையின் தன்மையையும் மறந்தால் அது ஞானமாக முடியும். அவைகளை கற்பனை பண்ணி மாற்றவோ மறுக்கவோ முயற்சித்தால் அவை ஆகாமியமாகும். மேலும் கற்பனைகள் மனதை பந்தப்படுத்துமே தவிர பந்த நிவர்த்தியாகாது.
மனதை அப்புறம்
மீன்கதை படித்தாய் அல்லவா? அதில் 4 ஜீவர்கள் பற்றியது. அதாவது ஆண் மீன், பெண் மீன், செம்படவன், அவள் மனைவி. இதில் செம்படவன் கற்பனையையும் அவன் மனைவி கற்பனையையும் நன்றாக உணர்ந்து பார். அடுத்து பெண்மீன் சபலத்தையும் பயத்தையும் கற்பனையையும் உணர். இதில் ஏதாவது முக்கியத்துவம் இருக்கிறதா? ஆனால் ஆண்மீன் கற்பனைகளை குறித்து பகவத் சப்தார்த்தமாகவும் பகவத் சுரூபமாகவும் உணர்ந்தது, அதுவாகவே ஆனது. இதைப் போலவே உன் இல்லாத வாழ்க்கையில் உள்ளதைப் போல் கற்பனையாக செய்து உன்னை நீ மீட்பது போல உன்னை ஆட்படுத்துவதாகவும் உன் கற்பனை தோன்றும் இந்த காட்சிகளை, அதாவது கற்பனைகளை குறைத்து நீ பகவத் சப்தார்த்தமாகவும் ஸ்ரீ பகவத் சுரூபமாகவும் மாற்றி பழகு. இந்த பழக்கத்தால் எந்த பந்தமும் உன்னை பீடிக்காது. மும்மலமும் முக்குணமும் மூவினையும் காணல் ஜலமாக மறையும்.